9 விக்கெட் எடுத்துட்டு இந்த கடைசியில ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்குள்ள நம்ம படுற பாடு இருக்கே, ஐயையோ, இப்படி வந்து புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம வந்து 358 ரன் வந்து எடுத்திருந்தோம். 9 விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்த உடனே இன்னைக்கும் நிதிஷ் ரெட்டி அவர்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா நம்மளால இன்னைக்கு 369 ரன் தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. நிதிஷ் ரெட்டி ஒரு கட்டத்துல நேத்தன் லைனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே நம்ம இந்தியா பவுலிங் பண்ண வந்து ஆரம்பிச்சோங்க. ஏன்னா போன இன்னிங்ஸ்ல சாம் கான்ஸ்டஸ் மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து பும்ராவோட பால்லே பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. இந்த இன்னிங்ஸ்ல என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பும்ரா இருந்துகிட்டு, நான் இவ்வளவு வருஷம் கட்டி காப்பாத்தி வச்சிருந்த சாதனையா உடைக்கிற, நான் எப்படி உன்னோட ஸ்டெம்பை தெருக்கி விடுறேன் பாருன்னு பும்ரா ரொம்ப அழகா சாம் கான்ஸ்டஸோட ஸ்டெம்ப் வந்து தெருக்கி விட்டாருங்க. இந்த ஒரு விக்கெட் எடுத்த உடனே அவர் மூஞ்சில சந்தோஷத்தை பார்க்கணும், அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு விக்கெட் எடுத்து ஹாப்பி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கவாஜா ஸ்டீவ் ஸ்மித் இருக்காங்களேப்பா, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து உடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க சிராஜ் வந்தாரு. நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் உங்களுக்கு விக்கெட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இவரும் கவாஜாவோட ஸ்டெம்ப் வந்து தெருக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் நமக்கு ஹெட்டை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல பயமாதாங்க வந்துருந்துச்சு. போன இன்னிங்ஸ்ல இவரோட விக்கெட்டை வேகமா தூக்கிட்டோம், இந்த இன்னிங்ஸ்ல என்ன ஆக போதோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்பதான் பும்ரா வந்து இனிமேல் உங்களை அடிக்க விடுற எண்ணமே எனக்கு கிடையாது, உங்களோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு ஒரு ரன்னுலே பும்ரா வந்து ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சோ அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. சரி நம்ம ஆஸ்திரேலியாவை வேகமா ஆல் அவுட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க மேனஸும் கமின்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வேற லெவல் ஸ்ட்ராங்கா வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேட்ஸ்மேன்ஸுமே நாங்க நங்கூர மாதிரி நிப்போம் அப்படின்னு நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. அப்பதான் இவங்களோட விக்கெட் எப்படியாவது எடுக்கணும்னு நினைக்கும் போது நிதிஷ்குமார் ரெட்டியோட பால்ல ஜெய்ஸ்வால் வந்து அழகா மேனஸோட கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. கைக்கு வந்த கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இவரோட கேட்சை தான் மிஸ் பண்ணாருன்னு பார்த்தா அடுத்து கமின்ஸோட கேட்சையும் நம்ம இந்தியா வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இதனால இதுதான்ப்பா எங்களுக்கு கிடைச்ச லக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே அடுத்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ மேனஸோட விக்கெட்டை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சிராஜ் வந்து மேனஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் மிச்சல் ஸ்டார்க் ரன் அவுட் ஆக கமின்ஸோட விக்கெட் எடுக்க அப்படின்னு 173 ரன்னுக்கே 9 விக்கெட் எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி 9 விக்கெட் போனவனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எப்படியாவது வேகமா ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணிடணும், இன்னும் ஒரு விக்கெட் தானே எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வின் பண்றதுக்கு கூட நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப ஆசாசியா பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனா இந்த ஒரு ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி தான் நேத்தன் லைனும் போலாண்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் போலாண்டு நான்லாம் அவ்வளவு ஈஸியா விக்கெட்டை விட்டே கொடுக்க மாட்டேன்னு 40 ரன் வரைக்கும் எடுத்தாருங்க மனுஷன். நம்மளும் கடைசி வரைக்கும் என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், நமக்கு விக்கெட் எடுக்க வாய்ப்பே இல்லாம வந்து போயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஒரு கேட்ச் கிடைச்சு அழகா வந்து ஒரு விக்கெட்டோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுவும் நோபாலா வந்து போயிடுச்சுங்க. இதனால நம்ம கடைசி வரைக்கும் இன்னைக்கு நாள் முடிவுல கடைசி விக்கெட்டை எடுக்கவே முடியல. ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாள் முடிவுல 228 ரன் வந்து எடுத்துட்டாங்க. இப்ப இதனால ஆஸ்திரேலியா 333 ரன் லீட் எடுத்துட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 10வது விக்கெட்டை வேகமா எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ண வாய்ப்பு வந்துருந்திருக்கும். ஒரு 250 ரன்னு 250 ரன்னுக்குள்ள லீடு அப்படின்றப்ப நாளைக்கு இதை ஈஸியா சேஸ் பண்ண முடிஞ்சிருக்கும். ஆனா 5வது நாள்ல இன்னும் நம்ம வந்து ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட்டே பண்ணல. அவங்களோட கடைசி விக்கெட்டை வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேட்டிங் பண்ணி இந்த டெஸ்ட் மேட்சை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் தாங்க. அதனால இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம டிரா ஆனா கூட வந்து பரவாயில்ல. ஆனா இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் வின் பண்ண முடியும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்தியா கடைசி விக்கெட்டை வந்து எடுக்கணும். நாளைக்கு மேட்ச்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.